வணக்கம். இன்பத்தேன்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அதற்குள் பாலகிருஷ்ணனும் முழங்கையை ஊன்றியபடி பாதி உடம்பை எழுப்பிக் கொண்டு மகனிடம் நெருங்கினான். ராஜா என்ன சொல்கிறான் பத்மா? என்னடா சொல்கிறாய் ராஜா, எனக்கு சொல்ல மாட்டாயா என்று கொஞ்சினான் தகப்பன். நீதான் என்னை ஏமாற்றினாயே என்று பதிலளித்தான் மகன். எப்பொழுது? அது எப்பொழுதோ. நீதான் ஊருக்கு போச்ச. அவன் தொண்டையில் துக்கம் அடைத்தது. என்னடா கண்ணு, சித்திக்கிட்ட சொல்லு. ஊருக்கு போகச்ச என்று கேட்டுக்கொண்டே எழுந்து உட்கார்ந்தான் பாலகிருஷ்ணன். குழந்தையை வாங்கி தன் மடியில் வைத்து கொண்டான். சொல்லுடாமா, உனக்கு என்ன வேண்டும் சொல், வாங்கி தருகிறேன். நீதான் ஊருக்கு போச்சே சொன்னாயே, அம்மாவை அழைச்சிட்டு வரேன் என்று. அம்மா எங்கே? இதுதான் அம்மா, சித்தி தான் புது அம்மா. சித்தி ஒன்றும் அம்மா இல்லை, இவள் தான் இனிமேல் அம்மா, சின்ன அம்மா. இந்த சின்னம்மாவைத்தான் நான் அழைத்து கொண்டு வந்தேன் ஊரிலிருந்து உனக்காக. அப்பா, நீ ஏமாற்றி விட்டாய் என்று தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டான் சிறுவன். அழாதப்பா, நான் உனக்கு அம்மா என்று பாலகிருஷ்ணன் ஆரம்பித்தான். அதற்குள் இப்படி கொடுங்கள் அவனை என்று கேட்டுக்கொண்டே கை நீட்டி குழந்தையை வாங்கி கொண்டாள் பத்மாவதி. அவள் கண்களிலும் நீர் நிரம்பி இருந்தது. அவள் மகனும் அவளுடைய மார்பில் முகத்தை புதைத்து கொண்டு விம்மினான். இதை பார் ராஜா கண்ணே, அம்மா இனிமேல் வரமாட்டாள். அம்மா சாமியாக போய்விட்டாள். நான் தான் இனிமேல் அம்மா மாதிரி. உனக்கு சித்தி பிடிக்குமோ என்று பத்மாவதி கேட்டாள் கரகரத்த குரலுடன். அவளுடைய இரு கன்னங்களிலும் கண்ணீர் வழிந்து ஓடியது. அவள் முகத்தை அண்ணாந்து பார்த்தான் ராஜா. உனக்கு சித்தி பிடிக்குமோ என்று மீண்டும் கேட்டாள் பத்மாவதி. ரொம்ப பிடிக்கும் என விக்கல்களிடையே சொன்னான் ராஜா. சரி, இனிமேல் நீ சித்தி செல்லம், நான் உன்னோடையே இருப்பேன் என்று அவள் அவனை சமாதானமூட்டினாள். நீ சாமியாக போய்விட மாட்டியே என்று கேட்டான் ராஜா. மாட்டேன் அப்பா என்று கூறிக்கொண்டே எழுந்தாள் பத்மாவதி. ராஜா அவள் தோளில் சாய்ந்து கொண்டான். பாலகிருஷ்ணனும் உடன் எழுந்து மற்ற இரு குழந்தைகளையும் அழைத்தான். குதூகலத்துடன் கும்மாளம் அடித்துக் கொண்டு வந்த அந்த குடும்பம் பேசாமல் வீடு திரும்பிற்று. குழந்தையின் மனத்தில் தாய்க்காக இருக்கும் ஏக்கத்தை காண சகியாமல் மௌனம் பூண்டாள் பத்மாவதி. சிக்கல்கள் ஆரம்பித்து விட்டனவோ என்ற பயத்தினாலும் இச்சிறு நிகழ்ச்சியால் பத்மாவதியின் மனம் புண்பட்டு விட்டதோ என்ற ஐயத்தினாலும் யோசனையில் ஆழ்ந்து விட்டான் பாலகிருஷ்ணன். வாரிஜாவும் காவேரியும் பாதி புரிந்தும் பேசாமல் வந்தனர்.
வீட்டை அடைந்ததும் பூட்டின கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றனர். காவேரி எல்லோருக்கும் இலை போட்டாள். விளையாட்டு போக்கான வாரிஜாவும் அவளுடன் கூட இருந்து குடிக்க தண்ணீர் வைத்து எல்லாம் செய்தாள். பாலகிருஷ்ணன் சாப்பிட உட்கார்ந்தான். பத்மாவதி குழந்தை ராஜாவுக்கு சாதத்தை பிசைந்து கையில் போட்டாள். அவன் சாப்பிட்டதுமே அவனை தூங்கச் செய்ய படுக்கைக்கு எடுத்துச் சென்றாள். காவேரி அவள் பின்னாலேயே எழுந்து வந்தாள். சித்தி, ராஜாவை நான் தூங்க பண்றேன், நீ போய் அப்பாவுக்கு சாதம் போடு என்று கூறிக்கொண்டே அவள் தன் தம்பியை வாங்கி கொண்டாள். அச்சிறுமியின் இச்செய்கை பத்மாவதியின் உள்ளத்தை தொட்டது. காவேரியின் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு அவள் தன் கணவனுக்கு உணவு படைக்கச் சென்றாள். சாப்பாடெல்லாம் முடிந்து இரவு வேலைகளும் முடிந்தன. மறுநாள் காலை காப்பி போடுவதற்காக மாமியாருக்கு சௌகரியமாக எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு பெரியவர்களின் படுக்கையையும் தட்டி போட்டுவிட்டு முன்பக்கம் சென்றாள் பத்மாவதி. பாலகிருஷ்ணன் ரேடியோ கேட்டுக்கொண்டிருந்தான். வெற்றிலை பாக்குத்தட்டுடன் பத்மாவதி அங்கு வந்து உட்கார்ந்து கொண்டு அவனுடன் பேச்சு கொடுத்தாள். இந்த மாதம் பார்த்தீங்களா, நம் காவேரி வகுப்பில் இரண்டாவதாக வந்துவிட்டாள். என்னிடம் சொல்லவே இல்லையே அவள். முதலாக வந்த பிறகுதான் உங்களிடம் சொல்லுவாளாம். ம் என்று கூறிவிட்டு பாலகிருஷ்ணன் ஆலோசனையில் ஆழ்ந்தான். என்ன பலத்த யோசனையாகிவிட்டதா என்று கேலி செய்தாள் பத்மாவதி. இல்லை, இன்று மாலை நடந்தது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. எது? ராஜா சொன்னதா? இதற்கெல்லாம் தயாராகத்தானே நான் இருந்தேன். என்னதான் அன்பாக இருந்தாலும் தாய்க்கு சமானமாக முடியும்? அப்படி நினைக்காதே பத்மா. குழந்தைகள் உன்னிடம் மிகவும் அன்பாக இருப்பார்கள். தெரியும், நீங்கள் அனாவசியமாக கவலைப்பட வேண்டாம். அவள் பதில் அவனை சற்று நிம்மதியடையச் செய்தது. குழந்தைகள் படுத்துக்கொண்டு விட்டார்களா? ஆம், படுக்கையில் விட்டுவிட்டேன். இதற்குள் பெரியவர்கள் வந்து விட்டார்கள். பாலகிருஷ்ணன் எழுந்து வாசல் புறம் போனான். பத்மாவதியும் பெரியவர்களுக்காக வைத்திருந்த பாலை எடுத்து வரச் சென்றாள். அதற்குள் அவள் மாமியாரே உள்ளே வந்து விட்டாள். என்னடி அம்மா குழந்தை, இன்று மாமனாருக்கும் மாமியாருக்கும் ஆகாரம் கிடையாதா? படுக்கையை விரித்து விட்டாயே என்று அவள் சிரித்து கொண்டே கேட்டாள். பத்மாவதி நாக்கை கடித்து கொண்டாள். பாலகிருஷ்ணனும் அங்கு வந்தான். அவன் அவளை பார்த்தான். அவள் முகத்தில் வேதனை தோய்ந்தது. பரவாயில்லை அம்மா, நான் பூரி செய்து வைத்திருக்கிறேன், பயப்படாதே, வேடிக்கைக்காக சொன்னேன் என்று மாமியார் கூறியும் பத்மாவதியின் மனம் சமாதானமடையவில்லை. அன்று முதல் பத்மாவதி ஒரு பிரதிஜை கொண்டாள். இனியும் வீட்டு வேலைகளில் ஒரு குறைவும் வரக்கூடாது என்று திட சங்கல்பம் செய்து கொண்டாள். காலையில் எழுந்தது முதல் மாலை வரை அவள் பம்பரமாக சுழன்றாள். தன் மாமியார் மாமனாரை உட்கார வைத்து பணிவிடைகள் புரிந்தாள்.
படித்த பெண் காசுக்கு உதவ மாட்டாள் என்று என்னை எல்லோரும் பயமுறுத்தினார்களே, நம் பத்மாவை பாருங்கள், ஒரு குறை உண்டா என்று தன் மருமகளை பற்றி பெருமைப்பட்டு கொண்டாள் மாமியார். அதற்கென்ன, புத்திசாலி பெண், தன் பொறுப்பு தெரிந்தவள் என்று பாலகிருஷ்ணனின் தகப்பனாரும் அவளுக்கு நற்சாட்சி பத்திரம் கொடுத்து விட்டார். அம்மாவும் அப்பாவும் ஆகாரம் எடுத்துக்கொண்டார்களா என்று கூட கவனிக்காமல் இருந்து விட்டோமே. சுபத்ரா ஒருவேளை கூட அந்த மாதிரி பிசகினதில்லை என்று பாலகிருஷ்ணன் தன் மனைவியிடம் கூறினான். அவன் குரல் சாதாரணமாகத்தான் இருந்தது. ஆயினும் பத்மாவதியின் கண்களில் நீர் துளித்து விட்டது. தான் தன் கடமையில் தவறியது ஒரு பக்கம் இருந்தாலும் கணவன் கண்களில் தான் சுபத்ராவை காட்டிலும் குறைந்து விட்டோமே என்று அவள் மிகவும் வருந்தினாள். ராஜா இப்பொழுது படிக்க ஆரம்பித்து விட்டான். வாரிஜா சித்தியின் பெருமையை வாய் ஓயாது கூவிக்கொண்டு திரிந்தாள். காவேரி தன் நிதானமான குணத்துடன் சித்தியுடன் நிழல் போல ஒட்டி கொண்டாள். பத்மாவதிக்கு தன் வெற்றியில் கர்வம் தோன்றலாயிற்று. அன்பினால் இவ்வளவு பேர்களை வசியம் செய்துவிட முடியும் என்றால் வாழ்க்கை ஒன்றும் கஷ்டமானதல்ல, விளையாட்டு போலல்லவா இருக்கிறது என்று நினைத்தாள் அவள். புதிய வீட்டில் தான் தான் எஜமானி என்ற முறையில் புது புது விதமாக சாமான்களை அமைப்பதும் வீட்டிற்கு வேண்டியதை வாங்கச் சொல்வதும் அவளுக்கு நூதனமாகவும் மிகவும் பிடித்தமாகவும் இருந்தன. தன்னுடைய வீடு, தன் சாமான், தன் குழந்தைகள் என்று அவள் மிக்க பெருமை கொண்டாள். பெரியவர்கள் ஓரளவு அவளை அதிகாரம் செய்தாலும் அது அவள் வரையில் அன்பு கட்டளையாகவே இருந்தது. அவர்கள் ஓரளவு என்னிடம் ஆதரவை கோருகிறார்கள். நானும் அவர்கள் ஆதரவில்தான் மலர்கிறேன். யாருக்கு இதில் அதிக லாபம்? எனக்குத்தான், சந்தேகமில்லாமல். நான் இல்லாமலே அவர்கள் எதையும் செய்ய வல்லவர். ஆயின் அவர்கள் இல்லாமல் எனக்கு தைரியமில்லை. குழந்தைகள் அவர்கள் பாவம் என் கையையே நாடுகின்றனர். என் முகத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டு நிற்கின்றனர். பேதை குழந்தைகள், என் கையில் எவ்வளவு பெரிய பொறுப்பு வந்துவிட்டது. குழந்தைகளின் தாய் எங்கு இருக்கிறாளோ? அவளுடைய ஆவி இங்கு அலைந்து கொண்டே இருக்குமோ? தங்க விக்கிரகங்கள் போன்ற இக்குழந்தைகளை விட்டு போக அவளுக்கு எப்படித்தான் மனம் வந்ததோ? மனம் வந்து போயிருக்க கூடுமா? அழகான குழந்தைகளை பெற்றெடுத்து ஆசையுடன் சீராட்டி பாலூட்டி விட்டு பிறகு அவர்களை கவனித்து திருத்தி பாலனம் செய்ய வேண்டிய காலத்தில் எவள் கையிலோவா விட்டுவிடுவது? இது என்ன நியாயம்? என் கையில் எவ்வளவு அற்புதமான மிகவும் நுட்பமான மகத்தான காரியம் வந்து சேர்ந்திருக்கிறது. அதை செவ்வனே செய்ய வேண்டியது என் கடமை. குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால்தான் அவர் சந்தோஷமாக இருப்பார். அவர் இன்பத்தை ஒட்டியிருக்கிறது என் சுக வாழ்வு. என் மனத்தை ஒட்டியிருக்கிறது குடும்பத்தின் அமைதி. பேஷ் பேஷ், ரயில் வண்டி தொடர் போலல்லவா இருக்கிறது.
நடுநடுவில் இப்படித்தான் பத்மாவதி தன்னை பற்றியும் தன் நிலைமையை பற்றியும் ஆராயத் தொடங்கி விடுவாள். இதுவரையில் அவளுக்கு அதற்காக வருத்தப்படும்படி நேரவில்லை. அவளிடம் இளமையின் சுறுசுறுப்பு இருந்தது, இயல்பான நல்ல புத்தி இருந்தது, சுபாவத்தில் நல்ல குணம் இருந்தது. காலையில் எழுந்ததும் அடுப்பு மூட்டை விறகு எடுப்பதிலிருந்து காவேரிக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் வரையில் அவள் ஒவ்வொன்றையும் உற்சாகத்தோடும் ஸ்ரத்தையோடும் செய்து வந்தாள். அவள் இரவு சமையலை செய்து கொண்டிருந்தாள். உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு கறி செய்தால் பாலகிருஷ்ணனுக்கு மிகவும் பிடிக்கும் என்றுதான் பேச்சுவாக்கில் அவள் மாமியார் கூறியிருந்தாள். ஆதலால் அவள் அதை மிகவும் ஸ்ரத்தையுடன் செய்து கொண்டிருந்தாள். வாசலில் கார் வரும் சத்தம் கேட்டது. கணவனுக்கு காப்பியை தூக்கி கொண்டு அவள் அப்படியே வாசல் புறம் ஓடினாள். பாலகிருஷ்ணன் அவளை நிமிர்ந்து நோக்கினான். அடுப்பங்கரையில் இருந்ததனால் அவள் முகமெல்லாம் எண்ணெய் வழிந்தது. புடவை நலங்கி கிடந்தது. பெரிய சமார்த்தனைக்கு சமைக்கிறியோ என்று கேலி செய்தான் பாலகிருஷ்ணன். பத்மாவதி சிரித்துவிட்டு பேசாமல் இருந்தாள். அப்பொழுது மூக்கில் ஏதோ தீந்து போகும் வாசனை எட்டிற்று. அவள் அப்படியே சமையலறையை நோக்கி ஓடினாள். தான் மிகவும் ஆசையோடு செய்து கொண்டிருந்த உருளைக்கிழங்கு கறிதான் அவ்வாறு கெட்டு கொண்டிருக்கிறது என்று அறிந்ததும் அவள் பதைத்து கொண்டு அதை அடுப்பிலிருந்து கீழே இறக்கி வைத்து சுமாராக இருப்பதை மீட்டு எடுக்க முயன்று கொண்டிருந்தாள். கடைசியில் இதை கருக வைக்கத்தானே இந்த வாடிய முகமும் கலைந்த கூந்தலும் நலங்கிய புடவையும் என்று கேட்டுவிட்டு ஓவென்று சிரித்தான் பாலகிருஷ்ணன். அவன் கண்கள் தம்மையும் மீறி பக்கத்தறையில் எதிரே பெரிதாக்கி மாட்டப்பட்டிருந்த சுபத்ராவின் படத்தை நாடின. பசுவை தொடர்ந்து செல்லும் கன்று போல் பத்மாவின் பார்வையும் சுபத்ராவை தேடிற்று. உடலிலேயே வைத்து இஸ்திரி போட்டது போல் கொசுவங்கள் மடிப்பு மடிப்பாக நின்றன. ரவிக்கை உடலோடு பூசியபடி இருந்தது. நெற்றி குங்குமம் அச்சிலிட்டது போல் வடிவமாக திகழ தலையிலிருந்து ஒரு சுருள் கூட வெளிவராமல் கச்சிதமாக இருந்தது முடி. அவள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இப்படியேதான் இருப்பாள். இத்தனைக்கும் உன்னை போல் அழகான உடம்பும் அவளுக்கு கிடையாது. முத்து போன்ற பல்வரிசையும் கிடையாது. ஆனால் பார்ப்பவர் கண்களை கவர்ந்து விடுவாள் அவள் என்று பாலகிருஷ்ணன் கூறும்போது அவன் குரல் கம்மியது. பத்மாவதி தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். தன் விவாக சமயத்தில் சில தோழிகள் தன்னை பற்றி பரிதாபப்பட்டது அவள் நினைவிற்கு வந்தது. கணவன் அழகு வாய்ந்தவன், குணசாலி என்பது வாஸ்தவம்தான். ஆனால் அவன் வேறு ஒரு பெண்ணுடன் பத்து வருடங்கள் உள்ளத்தோடு ஒட்டி பழகிவிட்டான். அவர்கள் இருவர் கருத்தும் செயலும் ஒன்றோடொன்று இயங்கிவிட்டன. இப்பொழுது அந்த சுவடுகளை அறவே துடைத்துவிட முடியாது. சுபத்ராவின் நிழல் உருவம் தன் வாழ்க்கையில் அடிக்கடி நுழையும் என்பதை அக்கணம் உணர்ந்தாள் பத்மாவதி. அதை பற்றி அவள் வெறுப்பு கொள்ளவில்லை. ஆயினும் தன்னை அறியாமல் அவள் மனம் வேதனை கொண்டது.
பத்மாவதி வேகமாக குழாயடிக்கு சென்றாள். கை நிறைய சோப்பு நிறையை கிளப்பிவிட்டு கொண்டு முகத்தை தேய்த்தாள். தன் கன்னங்களில் வழிந்த நீர் குழாய் தண்ணீர் தான் என்று சாதிக்க விரும்பியவள் போல் அவள் ஜலத்தை வாரி வாரி முகத்தில் அறைந்து கொண்டாள். பத்மா என்று கணவன் அழைப்பது கேட்டும் கேளாதவள் போல் அவள் துவாலையால் முகத்தையும் கை கால்களையும் துடைப்பதில் முனைந்தாள். சித்தி, அப்பா உன்னை கூப்பிடுகிறார். இன்றைக்கு ரயிலில் அத்தை வருகிறாளாம். உன்னை அழைத்து கொண்டு ரயிலடிக்கு போகப் போகிறாராம் என்று கூறிக்கொண்டே காவேரி அங்கே வந்தாள். உங்களுக்கு அத்தை இருக்கிறாளா என்று கேட்டாள் பத்மாவதி. விவாகத்தின் போதும் பிறகும் கூட அவளை பற்றி பிரஸ்தாபமே வராமல் இருக்க இப்பொழுது எங்கிருந்து ஒரு நாத்தனார் கிளம்பினாள் என்று நினைத்தபடியே அவள் தன் கணவனை தேடிச் சென்றாள். உங்களுக்கு ஒரு தங்கை இருப்பதே எனக்கு தெரியாதே, ஏன் இதுவரை சொல்லவில்லை? நம் வீட்டு பெண் வருகிறாள் என்று அம்மா கூட ஒரு வார்த்தை சொல்லவில்லையே என்று படபடவென்று பேசினாள் பத்மாவதி. பாலகிருஷ்ணன் சிரித்தபடியே அவள் முகத்தை பார்த்தான். எஜமானி அம்மாவுக்கு ரொம்பவும் கோபம் வருகிறதே. அவள் என் சொந்த தங்கை இல்லை. என்னை தவிர என் பெற்றோர்களுக்கு வேறு குழந்தைகள் கிடையாது. இவள் எங்களுக்கு மிக்க சிநேகமான குடும்பத்தின் பெண். என் தங்கை போல்தான் என்று வைத்துக் கொள்ளேன். இப்பொழுதுதான் சமாச்சாரம் வந்தது. அவளும் உன்னை போல் ஒரு வாத்தியார் அம்மாதான். இந்த ஊர் பள்ளிக்கூடத்தில் ஏதோ வேலையாம். வா, அவளை போய் அழைத்து வருவோம் என்றான் அவன். எனக்கு தலைக்கு மேல் வேலை இருக்கிறது என்று கூறிவிட்டு சமையல் அறைக்கு போய்விட்டாள் பத்மாவதி. எல்லாம் எனக்கு தெரியும், உனக்கு வேலை இருப்பது. பேசாமல் வாயேன், என்னவோ பெரிய பிகு செய்து கொள்கிறாயே என்றான் பாலகிருஷ்ணன். பத்மாவதி ஒன்றும் பதில் கூறவில்லை. ஆனால் அவள் அப்பால் அகன்று விட்டாள். அவள் தன் தலையை வாரி பின்னிக்கொண்டு வேறு ஆடை உடுத்தி வீட்டு வேலைகளை கவனிப்பதில் முனைந்து விட்டாள். சித்தி, நீ கிளம்ப போகிறதில்லையா என்று அப்பா கேட்கிறார் என்று ராஜா கேட்டான். இல்லை என்று சொல்லடா கண்ணு என்று இன்முகத்துடனே கூறி அனுப்பிவிட்டாள் பத்மாவதி. கார் கதவு படார் என்ற சத்தத்துடன் மூடப்பட்டதும் குழந்தைகள் யாருமே வண்டியில் செல்லாததும் பாலகிருஷ்ணன் கோபத்தில் சென்றிருக்கிறான் என்பதை தெரிவித்தன. பத்மாவதி தன் போக்கில் வேலைகளை பார்த்து வந்தாள். வீடு மிக மிக நேர்த்தியாக இருந்தது. அவள் பூஜை விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு நமஸ்கரித்து எழுந்தாள். குழந்தைகள் மூவரும் பாட்டியைச் சுற்றி உட்கார்ந்திருந்தனர். தங்கள் தகப்பனாருக்கும் சிற்றன்னைக்கும் இடையில் ஏதோ மனபேதம் ஏற்பட்டுவிட்டது என்று அவர்களுக்கே இயல்பான நுண்ணிய புத்தியினால் அவர்கள் அறிந்து கொண்டு விட்டனர். பாட்டி, அப்பா கோபமா இருக்கார், சித்தியோ பிடிவாதமா இருக்கிறாள், அம்மாவானால் என்று காவேரி தன் பாட்டியிடம் கூறிக்கொண்டிருந்தாள். அப்படித்தான் இருக்கும் என்று தன் மாமியார் கூறியதை கேட்டதும் பத்மாவதிக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது.
நான் எவ்வளவோ முயன்றும் எல்லா இரண்டாம் தாரங்களைப் போலவே தானும் கருதப்படுகிறோமே என்று அவள் வேதனை கொண்டாள். கண்களில் நீர் துளிர்க்க அவள் தன் அறைக்குள் போய் உட்கார்ந்து கொண்டாள். ராஜா அவளை தேடிக்கொண்டு அங்கு வந்தான். சித்தி, நீ போல் பண்ணுகிறாயா? நான் அடிக்கிறேன், வா சித்தி, கிரிக்கெட் ஆடலாம் என்று அழைத்தான் பாலன். பத்மாவதி மௌனமாக ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபடி இருந்தாள். ராஜா தன் கைப்பந்தையும் மட்டையும் கீழே போட்டுவிட்டு அவளை அணுகினான். அவள் மடிமேல் ஏறி உட்கார்ந்தான். அவள் முகத்தை திருப்பி பார்த்தான். அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டான். அழுகிறாயா சித்தி? அசடுதானே அழும், சமத்தாக இருந்தால் அழுவாளோ என்று அவள் தன்னை சமாதானமூட்டும் சொற்களை அவளுக்கே உபயோகப்படுத்தினான் குழந்தை. பத்மாவதியின் மனம் இளகிவிட்டது. அவள் கைகள் அவனை அணைத்தன. சித்தி, உனக்கு அப்பா மேலதானே கோபம், என் மேல இல்லையே? அப்படின்னா என்னை பார்த்து சிரிக்கணும் என்றான் ராஜா. அவள் அவனை மார்புற தழுவிக்கொண்டு சிரித்தாள், முத்தமிட்டாள், கொஞ்சினாள். ராஜாவின் முகம் மலர்ந்தது. நீ சின்ன அம்மா தானே, சின்னம்மா வா என்று அந்த சிறுவன் அவளை பிடித்து இழுத்தான். பத்மாவதியும் எழுந்தாள். தன் கணவன் சுபத்ராவின் ஆடை அலங்காரத்தை பற்றி கூறியது அவளை தொட்டுவிட்டது. தானும் அதே போல் இருக்க வேண்டும் என்று சலவையிலிருந்து ஒரு புடவையை எடுத்து கட்டிக்கொண்டு தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். கணவன் பேரில் அவளுக்கு முதலில் சற்று மனஸ்தாபம் தோன்றிற்று. ஆகையால் தான் அவன் குழைந்து அழைத்தும் பிடி தளராமல் பேசினாள். ஆனால் அவன் சினத்தோடு கிளம்பியதும் அவள் பயந்து விட்டாள். மேலும் புதிய நாத்தனார் வரும்போது கணவன் பெருமையாக காண்பித்துக் கொள்ளும் வகையில் தான் இருக்க வேண்டும் என்ற ஆசையும் அவளுக்கு தோன்றிற்று. அவன் வரும்போது அவன் கோபமெல்லாம் மறந்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். ராஜா அவள் மடிமேல் துகைத்து அவள் புடவையை கசக்கி விட்டான். அவனுடன் பந்து விளையாடி புடவையோரம் வேறு சற்று அழுக்காகிவிட்டது. ஆயின் அந்த நினைவே இல்லாமல் அவள் விளையாடினாள். மற்றவர்கள் வேண்டுமானால் எப்படியெல்லாமோ நினைத்து கொள்ளட்டும். பட்சபாதமற்ற நீதிபதிகள் குழந்தைகள்தாம். அவன் உள்ளம் என்னை அம்மாவாக கொண்டுவிட்டது, அது போதும் எனக்கு என்று அவள் மனம் தெளிந்தாள். கார் வந்துவிட்டது. ராஜாவை கையில் எடுத்துக்கொண்டு அவள் அவர்களை வரவேற்கச் சென்றாள். அத்தை என்று பத்மாவதியின் கையிலிருந்து தாவினான் ராஜா. அந்த குரலை கேட்டு எல்லோரும் வாசலுக்கு வந்தார்கள். நந்தினி ஒருமுறை பத்மாவதியை நோக்கினாள். பத்மாவதியின் புன்சிரிப்பிற்கு பதில் சிரிப்பதற்குள் பாலகிருஷ்ணனின் பெற்றோர் அங்கு வந்துவிட்டனர். எல்லோருமாக நந்தினியை சூழ்ந்து கொண்டு அவளை உள்ளே அழைத்துச் சென்றனர். பத்மாவதி தன் கணவனின் முகத்தை நிமிர்ந்து நோக்கினாள். அவன் இவள் பக்கம் பார்க்கவில்லை. காரை கொட்டகையில் விட போய்விட்டான்.
உள்ளே நுழைந்ததும் பத்மாவதி வேகமாக சமையல் அறைக்கு சென்று நந்தினிக்கு வேண்டிய பலகாரம், பானம் முதலியவைகளை தயார் செய்து எடுத்து வந்தாள். சித்தி, அத்தைக்கு நான் கொடுக்கிறேன் என்று கூவிக்கொண்டே வாரிஜா ஓடி வந்தாள். அவளிடம் கொடுத்து விட்டாள் பத்மாவதி. காவேரி கையில் கடிகாரம், மூக்கு கண்ணாடி முதலியவைகளை கொண்டு வந்தாள். சித்தி, உன் பீரோ சாவியை கொடு, அத்தை சாமான்களையெல்லாம் வைக்க வேண்டும் என்று கேட்டு அவள் சாவியை வாங்கி கொண்டு போனாள். நந்தினி, குளிக்கிற அறையில் துண்டு இருக்கிறது, எடுத்துக்கொள் என்று பாலகிருஷ்ணன் கத்தினான். பத்மாவதிக்கு அப்பொழுதுதான் நந்தினி தன் குடும்பத்தில் எவ்வளவு மிகவும் முக்கியமான பாகம் வகிப்பவள் என்று தெரிந்தது. அவளிடம் தான் நல்ல பெயர் வாங்க வேண்டுமே என்று அவள் நினைத்தாள். நந்தினி வந்த அலுப்பெல்லாம் மாற குளித்து வேற்றாடை உடுத்து வந்து உட்கார்ந்தாள். அங்கு பத்மாவதியின் மாமனார் மாமியார் யாவரும் இருந்தனர். ஆகையால் பத்மாவதி தான் அங்கு போவோமா வேண்டாமா என்று சிந்தித்தவாறே தன் இடத்தில் வீற்றிருந்தாள். குழந்தைகளும் நந்தினியை சுற்றி கொண்டிருந்தபடியால் பத்மாவதி தனது படுக்கை அறையில் போய் உட்கார்ந்தாள். ஜன்னல் வழியாய் பார்த்தாள். வெளியே அருகிலிருந்த சவுக்கு குளமும் பிள்ளையார் கோவிலும் மிக ரம்யமாக காட்சியளித்தன. மாலை கதிரவனின் தங்க ஸ்பரிசம் அழகை ஊட்டியது. அதை பருகியபடியே அவள் உட்கார்ந்தாள். இதுதான் பத்மா என்று தன் கணவன் குரலை கேட்டு அவள் எழுந்து நின்றாள். நந்தினி தன் எதிரே நிற்பதை பார்த்து அவள் லேசாக முறுவலித்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.